ஒருமுறை தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தம் என்ற அமரத்துவ நீரைப் பெற கடலை கடைந்தனர். மந்தர மலையை கடையும் கம்பமாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தினர். கடலை கடையும் போது பல தெய்வீக பொருட்கள் உருவானது. ஆனால் அவற்றுடன் மிகவும் விஷமான ஆலகாலா என்ற விஷமும் வெளிவந்தது. அந்த விஷம் உலகத்தை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால் பதற்றமடைந்த தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானை உதவிக்கு நாடினர். உலகில் வாழும் அனைத்து உயிர்களையும் காப்பாற்றும் கருணையால் சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்தார். அப்போதே பார்வதி தேவி விஷம் அவரது உடலில் பரவாமல் தடுக்க அவரது தொண்டையில் கை வைத்தார். விஷம் அவரது தொண்டையில் மட்டுமே இருக்க அவரது தொண்டை நீலமாக மாறியது. அதன் பிறகு சிவபெருமான் நீலகண்டர் என்று அழைக்கப்பட்டார். இந்த கருணையால் உலகம் பாதுகாக்கப்பட்டது. தொடர்ந்து அமிர்தம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கதை கருணை மற்றும் பொறுப்பின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுக்கிறது.